கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத வசனம் வாசிக்கிறேன். நெகேமியா 6ஆம் அதிகாரம் அதன் 14ஆம் வசனம். என் தேவனே, தொபியாவும் சன்பல்லாத்தும் செய்த இந்த செய்கைகளுக்கு தக்கதாக நீர் அவர்களையும் நொவதியாள் என்னும் தீர்க்கதரிசியானவளையும் எனக்கு பயமுண்டாக்க பார்த்த மற்ற தீர்க்கதரிசிகளையும் நினைத்து கொள்ளும். பாருங்க, இங்க என்ன நடக்குது அப்படின்னா, நெகேமியாவும் அவங்க டீமும் எழும்பி இந்த அலங்கத்தை கட்டிவிடக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து சன்பல்லாத்தும் தொபியாவும் அவங்களுடைய டீமும் நெகேமியாவை தடுத்து கொண்டே இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் நெகேமியாவின் புத்தகம் ஆரம்பத்திலிருந்து வாசிக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா, இவங்க நெகேமியா வந்துட்டார்னு தெரிஞ்சதும் ஃபஸ்ட்டு எரிச்சல் உண்டாகுது. அதன் பின்பு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நெகேமியாவை கிண்டல் செய்து பார்க்குறாங்க, அவங்களுக்கு மனமடி உண்டாக்க பேசி பார்க்குறாங்க, அவங்கள கொலை செய்யலாம்னு தீர்மானம் பண்ணுறாங்க. அதுவும் வாய்க்கலை. இல்லைன்னா அவங்கள கொண்டு போய் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வேற ஏதாவது டைவர்ஷனுக்குள்ளே நடத்தலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அதுவும் முடியல. என்னவும் பண்ண முடியல இவங்கள அப்படின்னு தெரியும் பொழுது, அடுத்து நெகேமியா பயப்படக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை டச் பண்ணாக்கா நெகேமியா அமைதியாவார் அப்படின்னு சொல்லி, இப்போது நெகேமியாலாம் ஆவிக்குரிய மனிதராக இருக்கிறதுனால, தேவனுக்கு அடுத்த காரியங்களில் ஈடுபடுறதுனால, இந்த சன்பல்லாத்து தொபியாவும் என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, பொய் தீர்க்க தரிசனங்களை நெகேமியாவுக்கு நேராக அனுப்பணும் அப்படின்னா, அந்த தீர்க்க தரிசனங்களை பார்த்து ஒருவேளை நெகேமியா பயந்து இந்த காரியத்தை பாதியில் விட்டுவிடக்கூடும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, பொய் தீர்க்க தரிசனங்களை நெகேமியாவுக்கு விரோதமாக ரெடி பண்ணுறாங்க. நீங்கள் நெகேமியா 6:10 வாசித்தீங்கன்னா, அங்கே செமாயா அப்படின்ற ஒருத்தன் தன் வீட்டில் அடைக்கப்பட்டிருக்கிறான். நெகேமியா அவங்கள விசாரிக்கிறதுக்காக போகிறாரு. அங்கே அந்த செமாயா என்ன சொல்கிறான் அப்படின்னா, இன்னைக்கு நைட்டு உங்களை கொல்றதுக்காக ஆட்கள் வருவாங்க, ஆகையால் தேவாலயத்துக்குள்ளே போய் நீங்களும் நானும் கதவை பூட்டிட்டு உள்ளே பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனையை தீர்க்க தரிசனம் போல் அந்த செமாயா சொல்லுகிறார். அப்போது நெகேமியா என்ன பண்ணுறாருன்னா, இதை புரிஞ்சுக்கிட்டார். என்ன புரிஞ்சுக்கிட்டார்னா, ஓகே, இந்த தீர்க்க தரிசனம் தேவனிடத்துலேருந்து வரலை, இது சன்பல்லாத்தும் தொபியாவும் கூலி கொடுத்ததுனால சொல்லப்படுகிற தீர்க்க தரிசனம்னு அவரோட ஆவிக்கு புரிஞ்சதும் அவர் என்ன பண்றாரு தெரியுங்களா? ச்சே, என்ன போல மனுஷன்லாம் ஓடி ஒளிவானா, உயிர் பிழைக்கிறதுக்காக ஓடி ஒளிகிற மனுஷன் நான் கிடையாது அப்படின்னு சொல்லி நெகேமியா அதை ஈஸியாக ஓவர் கம் பண்ணிட்டார். அப்புறம் தான் அவர் சொல்றாரு, என்னுடைய பேரை கெடுப்பதற்காக, எனக்கு அவகீர்த்தியை உண்டாக்குவதற்காக அவங்க போட்ட பிளான் இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாருங்க, சத்துரு ஒன்று நம்மளை அழிக்க ட்ரை பண்ணுறான், இல்லை அப்படின்னா இவங்களை என்னமே பண்ண முடியல நம்மளது அட்லீஸ்ட்டு இவன் பேரையாவது கெடுத்து விட்டுட்டா இவனை நம்பி 4 பேர் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேரை கெடுக்க முயற்சி செய்வான். ஆனால் வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். பாருங்க, ஒரு தேவ பிள்ளை ஆவிக்குரியவனாக கர்த்தர் சமூகத்திலிருந்து வளரும் பொழுது அவங்க எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறாங்களாம். நெகேமியாவுடைய ஆவிக்கு ரொம்ப தெளிவா புரியுது, இந்த தீர்க்க தரிசனம் தேவனிடத்திலிருந்து வரவில்லை அப்படின்னு. உடனே நெகேமியா சுதாரிச்சுக்கிட்டு அந்த தீர்க்க தரிசனத்தை ஏற்றுக்கொள்ளாம அதை வந்து அவர் புறம் தள்ளுகிறதை நீங்க பார்க்க முடியும். அப்போ உங்க வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் கூட இப்படி தேவ சமூகத்துல நிற்கிற தேவ பிள்ளையா நாம் இருக்கும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக ஏதாவது ஊழியத்தை புதுசா ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். இல்லைன்னா வந்து நல்ல ஜெப ஊழியத்துல நம்ம ஈடுபட தீர்மானம் பண்ணியிருப்போம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல நிறைய தடைகளை பார்த்து எல்லா தடைகளையும் தாண்டி தாண்டி நீங்க வந்துட்டே இருக்கீங்க அப்படின்னா, என்ன பண்ணியும் உங்களை நிறுத்த முடியல அப்படின்னா, அடுத்து சத்துரு எடுக்கிற நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னவா இருக்கும் அப்படின்னா, உங்க பேரையாவது கெடுக்கணும் அப்படின்னு அவன் முயற்சி செய்வான். பாருங்க, நம்ம மற்ற காரியங்கள்லாம் கூட அடி உதெல்லாம் கூட கொஞ்சம் சகிச்சிருவோம். இந்த பேரை கெடுக்கிற காரியம் வந்தால் நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நமக்கு ஒரு அவகீர்த்தி அப்படின்னா நமக்கு அது ஒரு மாதிரி அந்த அவமானத்தை சகிக்க நிறைய பேர் வந்து அதை சகிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது ரொம்ப வேதனையான ஒரு பாதை. இப்போ அந்த பாதையை நெகேமியாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சன்பல்லாத்தும் தொபியாவும் பிளான் பண்றதை நீங்க பார்க்க முடியும். இந்த செமாயாவை மட்டும்தான் அவங்க தீர்க்கதரிசிகளா இப்படி பொய் தீர்க்கதரிசனம் சொல்ல வைத்தாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. நீங்க பாருங்க, நெகேமியா அந்த ஜெபத்தை செய்யும் பொழுது அவர் தெளிவாக அந்த தேவனத்தை பதிவு பண்ணுகிறார். நொவதியால் இன்னொரு தீர்க்கதரிசியானவளும் என்ன பண்ணியிருக்கா, இதே போல பொய் தீர்க்க தரிசனங்களை சொல்லி நெகேமியாவை டைவர்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கா. அப்புறம் எனக்கு பயம் உண்டாக்க பார்த்த மற்ற தீர்க்கதரிசிகளையும் நினைத்து கொள்ளும் அப்படின்னு நெகேமியா ஜெபிக்கிறார் அப்படின்னா, தொடர்ந்து சில தீர்க்கதரிசிகளை இந்த சன்பல்லாத்து தொபியா அனுப்பியிருக்காங்க. எதுக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னா, நெகேமியாவை பயமுறுத்த, நீங்க செய்யற இந்த வேலை சரியில்லை அப்படின்னு பயமுறுத்த. இந்த செமாயாவை அனுப்புறது எதற்கு? பயமுறுத்தி பேரை கெடுக்கிறதுக்காக. அப்ப பாருங்க, சில சில தீர்க்க தரிசனங்களை போல தீர்க்க தரிசன போர்வையில சில வார்த்தைகள் நம்மை நோக்கி கடந்து வரும். எப்படி இருக்கும்னா, நம்மளை பயமுறுத்துகிறது போல, நம்ம செய்கிற வேலை தப்போ, நம்ம இதை தொடரக்கூடாதோ, இதை தொடர்றதுனால குடும்பத்துக்கே பெரிய பிரச்சனை வந்துருமோ, அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வரும் பொழுது அது சத்துருவின் இடத்துலேருந்து வருது அப்படின்னா, உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருப்பார் அப்படின்னா அவர் உங்களுக்கு சொல்லுவார், இதை நினைத்து நீ பயப்படாத, இதை நினைச்சு நீ கலங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி. இன்னும் சில எல்லைகளில் பார்த்தீங்கன்னா நமக்குள்ளவே சில எச்சரிப்பின் சத்தத்தை போல சில பயமுறுத்தும் சத்தங்கள் உண்டாகிறதை நீங்கள் அப்சர்வ் பண்ண முடியும். நீங்கள் திடீர்னு ஏதோ ஒரு பொல்லாப்பு உங்களுக்கு நடக்கிறது போல ஒரு உணர்வு உங்களுக்கு எழும்பலாம். இல்லைன்னா வந்து ஏதாவது கனவுகளின் வாயிலாக ஒரு பொல்லாப்பு உங்களுக்கு சம்பவிப்பது போல நீங்கள் கனவு காணலாம். அது நிமித்தம் நீங்கள் பயந்து போய் இது எப்படி முடியும்னு தெரியலையே, எனக்கு ஏதோ பிரச்சனை செஞ்சுட்டாங்க, எனக்கு ஏதோ ஆபத்தை வருவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பயந்து திகைத்து கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் புரிந்து கொள்ளுங்க, சன்பல்லாத்து தொபியாவின் ஆவி நீங்கள் இந்த வேலையை தொடர்ந்து செய்யக்கூடாதபடி உங்கள் ஆத்மாவோடு போராடி கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லி. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் ஆவிக்குரியவராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஆவியானத்துல கேளுங்க, ஆண்டவரே எனக்கு இந்த மாதிரியான சிந்தனைகள் எண்ணங்கள் வருகிறதே, இது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தெளிவாய் உங்களுக்கு சொல்லுவார். அது ஒருவேளை தேவனிடத்திலிருந்து வந்த எச்சரிப்பின் சத்தமான கனவு அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும்னு ஆண்டவரே சொல்லிக் கொடுப்பார். இல்லை அதை நீங்கள் இக்னோர் பண்ணணும் அப்படின்னா, அதை நீங்கள் தவிர்க்கணும், அதை நீங்கள் மறந்துட்டு வேலையை பார்க்கணும் அப்படின்னா அதையும் உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் நிச்சயமாய் சொல்லிக் கொடுப்பார். ஏன்னா உங்கள் ஆவிக்கு அவர் பேசுவார். ஏன்னா நீங்கள் அவருடைய ஊழியத்தை செய்யறதுக்காக தான் நிற்கிறீங்க. அவருடைய ஊழியத்தை செய்யும் பொழுது ஏற்படுகிற இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாவற்றையும் கிளியர் பண்ணுவதற்காக அந்த தேவன் உங்கள் பக்கத்துலேயே நிற்பார். நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க, எப்படி நெகேமியா தன் டீமில் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய உயிர் பாதுகாப்புக்காக அவ்வளோ காரியங்களை செய்தார் நம்ம இதுக்கு முன்னாடி வாசித்தோமோ, இதுக்கு முன்னாடி வெள்ளைப்போள நிகழ்ச்சியில் கேட்டோமோ, அதே போல தான் நம்ம தேவனும் அவருடைய சேனையாகிய நம்மை பாதுகாப்பதற்காக ஏராளமான ப்ரொடெக்ஷன்ஸ் வச்சிருக்கிறார். அவருடைய கைக்கு உள்ளே நம்ம இருக்கிறோம். இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும்னா அவர் கண்ணுக்கு உள்ளே இருக்கிற கருவிழிக்குள்ளே நம்மை வைத்திருக்கிறாராம். அதாவது என்ன சொல்கிறது, அந்த கண்ணை நம்மளை டிஸ்டர்ப் பண்ணணும் சாத்தான் அப்படின்னா அவன் ஃபஸ்ட்டு எதை டிஸ்டர்ப் பண்ணணும் தெரியுங்களா? ஆண்டவரை டிஸ்டர்ப் பண்ணணும். அவருடைய கண்களை அவன் திறக்கணும். அவர் கண்களுக்குள்ளே இருக்கிற கருவிழிலேருந்து நம்மளை நோண்டி எடுத்து தான் நமக்கு ஏதாவது தீங்கை சத்துருவால் செய்ய முடியும். அப்போ கொஞ்சம் நல்லா யோசித்து பாருங்களேன், தேவனுடைய கண்களை தொடுகிற வல்லமை சாத்தானுக்கு இருக்குதா? அவன் அப்படிப்பட்ட நபரா? அவன் வல்லமையே இல்லை. வல்லமை இருக்கிறதை போல தன்னை பாவித்து கொண்டு சுற்றி கொண்டு இருக்கிறவன். அவனால் தேவனை எதிர்த்து தேவனிடத்தில் இருக்கிறவங்களை பிடுங்கி உங்களுக்கு ஒரு தீமை செய்திட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அப்போது பயமுறுத்தும் வார்த்தைகளை பார்த்து பயந்து போய் ஏதாவது நடந்துருமோன்ற பயத்தில், அதாவது எதெல்லாம் சாத்தான் உங்களுக்கு காட்டுவான்? பாஸ்ட் தோல்விகளை காட்டுவான். பாஸ்டில் நீங்கள் கடந்து போன சில வருத்தமான கண்ணீரான பாதைகளை காட்டுவான். பாரு, அந்த மாதிரி மறுபடியும் ஒரு பாதை உனக்கு வரப்போகுது அப்படின்னு காட்டுவான். அதையெல்லாம் நினச்சி நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லுவேன், கர்த்தர் சொல்லி ஒரு காரியத்தை எடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த காரியத்தில் உங்களுக்கு என்ன பயமுறுத்தல்கள் வந்தாலும் சரி, உங்களை காப்பாற்ற போகிறது கர்த்தர். அவர் பாதியில் வந்து சாரிப்பா சாரிம்மா, என்னால் உன்னை காப்பாற்ற முடியல, விஷயம் கைமீறி போச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு வல்லமை இல்லாத தேவன் கிடையாது. அவர் சர்வ வல்லவர். அவர் எல்ஷடாய். அவர் நம்மை தம்முடைய கண்களுக்குள்ள வைத்து பாதுகாக்கிற நல்ல தகப்பன். எனவே அவரை நம்பி தொடர்ந்து முன்னேறுங்க. உங்களை பயமுறுத்துகிற தீர்க்க தரிசன வார்த்தைகளை போல சிலவைகள் வந்தாலும் அவைகளை நினைத்து கலங்கி போகாதீங்க. இல்லை சில மனிதர்கள் உங்கள் பேரை கெடுப்பதற்காக வராங்கன்றதுக்காக சோர்ந்து போயிடாதீங்க. இப்படியே போனால் என்னதான் ஆகும், என் பேர் கெட்டுருமோன்ற பயத்துக்குள்ளே நீங்கள் போகாதீங்க. உங்களுக்கு நற்கீர்த்தியை உண்டாக்குகிற தேவன் கர்த்தர். நீங்கள் செப்பனியாவில் வாசிக்கிறீங்க, நான் பூமியின் கடையாந்த வரைக்கும் உன் பேரை புகழ்ச்சியாக மாற்றுவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். எனவே மனுஷங்க உங்களுக்கு அவகீர்த்தி உண்டாக்குறாங்க, உங்கள் பேரை கெடுக்கிறாங்கன்னு பயப்படாதீங்க. உங்கள் பேரை பூமி எங்கும் பிரஸ்தாபம் பண்ணுகிறவர் கர்த்தர் என்பதை புரிந்து கொள்ளுங்க. கர்த்தருக்காக எதை செய்ய தீர்மானம் பண்ணீங்களோ அதை உறுதியாக செய்யுங்க. உங்களோட கூட கர்த்தர் இருந்து அந்த காரியத்தை உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். நாம் ஜபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நெகேமியாவுக்கு ஏற்பட்ட பாதை இந்த வார்த்தையை கேட்கிற அநேகருக்கு உண்டாயிருக்கிறது. இந்த பாதையில் ஆண்டவரே அப்பா, சத்துருவின் பயமுறுத்துதலுக்கும் இந்த மாதிரி பொய் தீர்க்க தரிசனங்களுக்கும் செவி கொடுத்து ஆண்டவரே உமது ஊழியத்தை பாதியிலே விட்டு விடுகிற சுபாவம் எங்களை ஒருத்தருக்கும் உண்டாகாதபடி ஆவிக்குரியவர்களாய் நாங்கள் காணப்பட்டு நிதானித்து ஆராய்ந்து அறிந்து அதற்கேற்ற விதமாய் நாங்கள் செயல்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. தொடர்ந்து உங்கள் ஊழியத்தை நிறைவேற்றி எங்களை பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.